சென்னை கொளத்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வர்மக்கலை, மர்மக்கலை மற்றும் 8 சுதந்திரத்திற்கான பிரகடனம் ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொழிலதிபர் புத்தக ஆசிரியர் திரு TR Senthilkumar தலைமையில் பாரம்பரிய விளையாட்டுகள், பாரம்பரிய மருந்தில்லா மருத்துவம், வர்மக்கலை, மர்மக்கலை, குதிரை சவாரி, சதுரங்கம், carrom board, karate, kung fu, judo, boxing ஆகியவற்றின் தாய்க்கலை, வர்மக்கலை, தற்காப்பு கலை, சிலம்பம், வேல் பயிற்சி உட்பட வர்மக்கலை நிபுணர் திருமதி ஏ. பிரேமா சித்தர் அவர்கள் துவக்கி வைத்தனர். மர்மத்தை இசை கைத்தட்டல் மன்றங்கள் துவக்க விழா டாக்டர் மாணிக்கம், ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் துவக்கி வைக்க, பொருளாதாரம், உணவு, ஜனநாயகம், வாழ்க்கை, வாழ்வுரிமை, கல்வி, மருத்துவம் மற்றும் பெண் சுதந்திரத்திற்கான தீர்வு ஆகிய 8 சுதந்திரத்திற்கான பிரகடனம் மருத்துவர் யுவராஜ் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்களும் பாரம்பரிய விளையாட்டுகள் மற்றும் பாரம்பரிய மருந்தில்லா மருத்துவம் பற்றி தெரிந்து கொண்டனர். ஒரே இடத்தில் நோயற்ற வாழ்வுக்கான தீர்வு ஏற்படும் வகையில் இந்நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை மனிதநீதி கழகம் தலைவர் மாஸ்டர் ஜி ராஜேந்திரன் அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்.
இம்முப்பெரும் விழாவிற்கு தலைமையேற்று வந்திருக்கும் திரு தொழிலதிபர் திரு TR Senthilkumar அவர்களையும் திரு மாணிக்கம்
யோசனை பண்ணி 3 நாளுக்கு முன்னாடி ஒரு இன்விடேஷனை ரெடி பண்ணி 2 நாள்ல ஒரு ப்ரோக்ராம் நடத்தியிருக்கோம். யாரையுமே இன்னைக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய தொழிலதிபர் செந்தில்குமாரா இருக்கட்டும், அதாவது அது வர்மக்கலை வந்து உண்மையிலேயே சாதாரணமாக சொல்ற பொய் சொல்றது இல்லை, ஒரு சித்தர் நிலையில இருக்கக்கூடிய திருமதி பிரேமா சித்தரா இருக்கட்டும், அன்புக்குரிய அண்ணன் காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்து ஓய்வு பெற்ற அண்ணன் திரு மாணிக்கம் அவர்களாக இருக்கட்டும், அன்பிற்குரிய திரு ரமேஷ் கண்ணா அவர்களாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஃபோன் தான். அதுக்கு வந்து முழுக்க முழுக்க எனக்கு உத்வேகமாக இருந்தது மதிப்பிற்குரிய டாக்டர் யுவராஜ் அவர்கள். கிட்டத்தட்ட அவரும் எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணார். அதாவது எப்படின்னா, ஒரு 2 நாள்ல ஒரு ப்ரோக்ராம் நடத்திருக்கோம். உண்மையிலேயே அதுதான், 2 நாள்ல ஒரு ப்ரோக்ராம் நடத்திருக்கோம்னா அதான் உண்மை. அதற்கு நான் ரொம்ப டாக்டர் யுவராஜ் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.